சாப்பாடு சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
அருமையான சாப்பாடு.
இது போல சாப்பாடு நான் சாப்பிட்டதே கிடையாது.
ஏன்னா வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்களே, இப்பதான் நாட்டுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா அண்ணி, வெளிநாட்டுல ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு அண்ணி.
இன்னும் எவ்வளவோ இருக்கு வகை வகையா. ஐயோ, ஆமாங்க,
வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட உடனே நாக்குக்கு எதமா இருக்கு.
ஏதமா இருக்கும். ஆமா,
இப்ப இந்த தாம்பூலம் சொல்லுவாங்க பாத்தியா, அதை போட்டா எப்படி தெரியுமா இருக்கும்?
தாம்பளத்தை தானே, தாம்பளத்தை எடுத்து கூட போடுவாரு.
வேணாம் அண்ணி, இருந்தாலும் சாப்பிட்டு அதாவது உண்ட மயக்கம் கண்ணனுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
சாப்பிட்டது எனக்கு ரொம்ப தூக்கமா வருது அண்ணி.
அம்மா ரசம் வச்சு நீ பாக்கலையா? அப்படி நின்னபடி அப்படி தொலை தொலை தொலைன்னு ஊத்தும் பாரு, அவ்வளோ ஒரு ருசியா இருக்குங்க.
நின்னபடி தொலை தொலை அதை மட்டும் நான் பார்க்கல.
நீ சாப்பிடலீங்க? தயிர் சோறு எம்மாத்தான் கதனை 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 அள்ளி போச்சு.
தயிர் சோறு.
3 நாளா பிடிக்கும் போய்ங்குது எனக்கு.
நீ சாப்பிட்ட சாப்பாடு முடிவு மாட்டிருக்குதா அவனுக்கு?
கை பக்குவம் அப்படியே. அதாங்க உர விட்டு போகுது இல்ல, வேணுமே கூட மயிர பிடிங்க போடுவா அவங்க அண்ணி.
அதான் அதான் யாரு என் அண்ணி அதை முதல்ல செய்ய மாட்டான். அண்ணி அண்ணி சாப்பிட்டது எனக்கு ரொம்ப தூக்கம் வருது.
அப்படியா?
அதனால நான் படிக்கிற ஒரு தாலாட்டு பாட்டு பாடுறீங்களா?
தூக்கம் வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு பசி தீர்ந்து போச்சு.
ஏன் கிடக்குது அண்ணி?
இப்பொழுது எனக்கு சந்தேகம் ஏற்பட்டுடுச்சு.
அண்ணி சந்தேகமா?
சந்தேகம் பசி உங்களுக்கு தீர்ந்து போச்சு, எனக்கு இப்ப சந்தேகம் ஏற்பட்டுடுச்சு.
உங்களுக்கு சந்தேகமா?
உண்மைதான்.
என்ன நீ சாப்பிட்ட உடனே தூக்கம் வருதுன்ற, ஆனா நீங்க சந்தேகன்றீங்களே.
நீங்க
சரி, படிச்சிருக்க, உங்க சந்தேகத்தை அத்திக்க சொல்லுங்க.
வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு வந்திருக்கீங்க, என்னோட சந்தேகத்தை இவர் தீப்பாரு இல்ல?
ஆமா அண்ணி.
சொல்லுங்களா, அடி தீப்பாரா இல்லையா? அடியே தீப்பாரு தானே? என் மாமா ஐயோ ஐயோ ராஜா.
சொல்லுங்க நீ, கேளுங்க நீ.
தம்பி, உன்னோட ஒரு 3 கேள்வி கேட்கிறேன்.
கேள்வியா?
ஆமா, அது கரெக்டான பதில் மட்டும் சொல்ல.
கேளுங்க நீ. நான் சொல்ல நீ.
நம்ம வீட்டுல அரண்மனையில இருக்குதுல்ல குதிரை, குதிரை வண்டி உங்க அண்ணன் ஓட்டுறாரு.
ஆமா, குதிரை வண்டி ஓட்டி கொண்டிருக்கார் அண்ணி.
இப்போ உங்க அண்ணன் ஓட்டுறாரு குதிரை வண்டி. ஒருவேளை உங்க அண்ணன் இறந்துட்டாருன்னா, ஒருவேளை பேச்சுக்கு பேச்சு பேச்சுக்கு ஐயோ
என்ன நீ பேசி கூட சொல்லலாமா? கட்டின கணவனாக போலாம் சொல்லக்கூடாது அண்ணி.
சாமி சாமி.
அச்சா, ஒரு பேச்சுக்கு இல்லைன்னா
ஆமா ஆமா, பேச்சுக்கு இல்லைன்னா யார் ஓட்டுவேன்?
நான் தான் ஓட்டுவேன்.
நீங்க தானே ஓட்டுவீங்க.
அண்ணனுக்கு பிறகு நான் தான் ஓட்டுவேன்.
அண்ணனுக்கு பிறகு நீங்க தானே ஓட்டுவீங்க.
ஆமா நீ.
ரெண்டாவது வெள்ளி தட்டு இருக்குல்ல, அந்த வெள்ளி தட்டுல உங்க அண்ணன் சாப்பிடுறாரு.
ஆமா ஆமா,
இப்பொழுது யா அண்ணன் இறந்துட்டாருன்னா
அண்ணன் இல்லைன்னா நான் தான் சாப்பிடுவேன்.
நீங்க தான் சாப்பிடுவீங்க.
ஆமா அண்ணி.
அரண்மனையில இப்படி கேட்கறது தெரியலையே.
கேளுங்க நீ. மூணா ஐயோ தூக்கம் வருது அண்ணி எனக்கு.
அரண்மனையில ஒரு பஞ்சன் இருக்குல்ல,
அண்ணி நீங்க கேக்குறீங்க தூங்குடா
அரண்மனையில ஒரு பஞ்சன் இருக்குல்ல, அந்த பஞ்சனில இப்பொழுது நானும் உங்க அண்ணனும் படுத்துட்டு இருக்கோம்.
இருக்கு. ஆமா
உங்க அண்ணன் செத்துட்டான், நீ தானே அங்க வந்து படுப்ப.
அண்ணி, அண்ணி ஒரு அண்ணி மட்டும் தாய்க்கு சமம்.
என்னடா
ஆனா இப்படி அதை விட்டு விட்டு தவறாக பேச நியாயமா அண்ணி? நீங்க பேசுவது என் அண்ணனுக்கு தெரிந்தா என் அண்ணன் என்ன நினைப்பாரு?
அடப்பாவி, உங்க அண்ணன் நினைச்ச நினைச்சு போட்டுட்டா.
அதனால நீங்க பேசுறத மறந்துடுங்க
கல்யாணம் ஆனதுல இருந்து இது வரைக்கும் நீங்க வேலை நடக்கல. உன்னை பார்த்த உடனே அப்படி மனசுல அப்படி திரும்ப வந்தது.
அண்ணி. ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். அதை விட்டு விட்டு தாரமாக நினைக்கவே கூடாது.
யார் சொன்னது? அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
அப்படியா?
இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. வெளிநாட்டுல இருந்து வந்துருக்கிற உனக்கு ஒண்ணும் தெரியாது, நாட்டு நகரம் தெரியாது.
எனக்கு எதுவுமே தெரியாது அண்ணி, தெரியாது.
அதனால இப்பொழுது என்னை கட்டி அணைச்சு ஒரு முத்தம் தர முடியுமா முடியாது? உனக்கு
என்ன கட்டி அணைத்து முத்தம் தர விடுவா? அது என்னால் முடியாது அண்ணி.
முடியாது.
உங்களை நான் அன்னையாக நினைக்கின்றேன், அறவாக நினைக்கவில்லை. அன்னை என்று உரைத்தால் ஓடி வந்து முத்தம் கொடுப்பேன். ஆனால் நீங்கள் தவறான எண்ணத்தில் ஓடி வந்தால் எதுவுமே செய்ய மாட்டேன்.
காதல் வைபோகமே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதி.
போயிடுவேன்.
காதல் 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 வைபுகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் கோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்தம் என்னாலுமே.
காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடு.
ஜல் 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 ஜல்.
ஐயோ
குளிரோ பௌர்ணமி திங்கள் மோகம் வாழ்ந்தால் உந்த மடியில் வளர்ந்தால் உந்த இடையில் உடகடப்பு ஒரு தொகுப்பு இது கல்யாணம்.
அண்ணி வானா வானா
என்னோ என்னென்ன இளமை வாடா என்னோ என்னென்ன இளமை வானில் ஆனந்தராகும் புதிமோகம் வாழ்ந்தால் உந்த மடியில் வளர்ந்தால் உந்த இடையில்
ஐயோ வேணாம்,
உண்மை நினைச்சுக்கிறியா?
ம், என்ன விளையாட்டா?
சும்மா விளையாட்டு. உன்னை நான் சோதிச்சு பார்த்தேன்.
புரியலையே. என்ன என்னையவா?
உன்னை நான் சோதிச்சு பார்த்தேன்.
சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
என் சாமி.
ஏன் சாமி? அண்ணி தானே?
ஆமா
அண்ணி அன்னைக்கு சமம், தாய்க்கு சமம்.
ஆமா,
நீ படிச்சு தானே இருக்கிற. படிப்பு இல்லைன்னா கூட அவன் நேரம் தவறு பண்ணலான்னு சொல்லலாம். படிச்சுக்கிறியான புத்திக்குதா?
ஏன் படிச்சிருந்தா?
வெளிநாடு போய் ஃபர்ஸ்ட் வர இருக்கிற சொத்துல பாதி செலவு பண்ணிடுறாரு உங்க அப்பா உனக்கு.
ஆமா.
ஏண்டா எப்பா ராஜா, அண்ணி என்ன பண்ண தெரியுமா உன்ன?
என்னப்பா அண்ணி என்ன பண்றாங்க?
வெளிநாடு சென்று பட்ட படிப்பு படிக்க போனேன்.
ஆமா,
என்ன அதுல நீ என்ன மற்ற பசங்க மாதிரி என்ன கவர்மெண்ட் பள்ளியத்துல படிச்சா?
கிடையாது.
தனியார் காலேஜ் தான். எங்க பொம்பளை பசங்களோட பீச்சு பார்க்கு சுத்திங்க வந்தியோ, எங்கன்னா போய் இந்த மாதிரி போற மாதிரி ஆயிட்டு அண்ணி மாதிரியே
அதேதான் உண்மை.
அடடே,
அப்படின்ட்டு அண்ணி உன்ன சோதனை பண்ணுது.
மாறும்
சோதனை பண்றாளா? என்னுடைய தங்கை தான் தவறான பாதையில் சென்று விட்டால் இவன் வெளிநாடு போய் படிச்சானே, ஏன்னா அங்க இது போலதான் இருப்பாங்க.
பாதையில சென்று விட்டான். ஆமா, குடும்ப மானத்தை நீயும் வாங்கிடுவே, இல்ல சந்தி சிரிக்க வச்சிருவியான்னு பார்த்தேன்.
ஆனா இப்ப நான் நினைச்ச ஒண்ணு, இப்பதான் 10,000 கொடுத்து ஒரு இன்னும் நேரத்துல கட்டினா எலும்பு ஒஞ்சிருமோ உனக்கு, மாறு எலும்பு எங்க போய் கட்ட போறீ, சித்தூருக்கு போவேன்னு பார்த்தேன். மேல அப்படியே கட்டி உருட்டி கட்டி ஊட்டி விட்ட மாதிரி இருக்கு.
ஒரு பொம்பளை கட்டி பிடிச்சி எலும்பு ஓடிதான். எம்மா பேச்சு பேசுறான் பாரு அவன்.
அம்மா வஞ்சி கொட்டிட்டு இருக்குதாடா, பார்த்து பார்த்து உசாராயிரு.
எப்படி சொல்றாங்க?
வாங்கி
அண்ணி, உங்களை நான் என்னவோ நினைச்சேன், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
ஆமா, நான் நல்லவன்,
எங்கேயும் போல ஒன்னும் குறைக்குது கிடக்கிறதுக்கு இருக்குது.
அப்படியா? அது சரிங்க அண்ணி, உங்க மனசுல எதுவும் என் மனசுல எதுவுமே கிடையாது அண்ணி.
நல்லவன், நான் நல்லவன். அதேதான். ஆனா உன்னை நம்ப முடியாது. இங்க நடந்தது உங்க அண்ணன்கிட்ட போய் சொல்லி என் வாழ்க்கை எதனா ஆபத்து வந்துடுச்சுன்னா, அதனால எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போ சாமி.
நான் சொல்ல மாட்டேன் அண்ணி. அண்ணி, என் மேல சந்தேகமா
என் சாமி, நீ சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போ என் சாமி.
ஆகட்டும் அண்ணி. சரி அண்ணி, இங்கு நடந்தது அண்ணன் கிட்ட சத்தியமா நான் சொல்லவே மாட்டேன்.
அம்மா, ஐயோ ஐயோ,
ஏய், அவ யாராவ? என் பொண்டாட்டியா இல்ல போண்டாட்டியாடா நீ?
நடக்கணும்பா நடக்காது.
பையா.
அண்ணா, நான் என்ன தவறு செய்து விட்டேன் என்று இப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டாடுகிறீர்கள்?
ஐயோ, ஏய், என்னுடைய மனைவியை கீழே போட்டு நீ மேல என்னடா பண்ணிக்கிற?
என்ன தவறு செய்தேன் அண்ணா?
தமிழ்நாட்டியா
அண்ணா, சத்தியமாக சொல்கின்றேன், நான் எந்த தவறுமே செய்யவில்லை
யாரியா? நான் தான் பார்த்தேனாடா.
அண்ணா.
ஏய்,
கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதே மெய் அண்ணா.
ஆமா, கண்ணால பாக்குறது பையனா பையன் கண்ணு நுழையாடா
என் கூட என் காதுகிறாரு.
அண்ணா அண்ணா
போயிச்சா.
போய் சொல்றா போய் சொல்றா, கீழே போட்ட மாவு பேசுற மாதிரி பேசுறாங்க.
அண்ணா
பேசுடா பேசுடா.
சோதனைக்கு எத்தனை பேர்
மாமான்னு கூப்பிடல, மரியாதையா கம்முன்னு உக்காரு. நீ வாய மூடு. யாருமே
எத்தனை பேர் போய் தர்மம் என்னை மாட்டிடம்மா சொந்தங்களை காட்டி அத்தனையும் தாங்கி விட்டு சக்திகளை கூட்டி ஆண்டவனும் சேர்ந்து கொண்டார் சங்கடத்தில் மாட்டி. ஆண்டவனும் சேர்ந்து கொண்டார் சங்கடத்தில் மாட்டி.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி, அத்தனையும் தாங்கி விட்டேன் சக்தியினை கூட்டி, ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி, ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி.
அண்ணன் என்பவன் இனிதாங்கி அவன் அத்தனை பேருக்கும் சுமையாகி.
அள்ளல் இனிதாகி அவள் அத்தனை பேருக்கும் சுமைதாங்கி.
துணைவன் என்பவன் கண்ணாடி.
இப்பொழுது அண்ணனுடைய மனைவி என்று பார்க்காமல் இப்பேற்பட்ட தவறினை செய்தானா? இனிமே என் நாட்டிலே இருக்கக்கூடாது. அவன் அடிச்சு தேர்த்து.
அண்ணா அண்ணா அண்ணா, நான் சொல்றது கேளுங்கண்ணா. அண்ணா அண்ணா, எந்த தவறுமே செய்யல.
ஏய் பிரபு,
அண்ணா, தளபதியாரே, நான் சொல்வதை நீங்களாவது கேளுங்க தளபதியாரே.
ஏன் என்ன காரணம்
நான் எந்த தவறுமே செய்யவில்லை தளபதியாரே, எந்த தவறுமே செய்யவில்லை,
அது அத்தனையும் ஒன்னா போல.
ராஜா?
எந்த தவறுமே செய்யவில்லை.
எனக்கு தெரியும் ராஜா, நீ எதுவும் பண்ணிட மாட்டே. நீ ரொம்ப நல்ல பையன்.
நீங்களாவது நம்புகிறீர்களா?
எனக்கு தெரியும் நீ ரொம்ப நல்லவன்பா.
அப்படியா
நீ எந்த தவறு செய்த அவன் கூர்த்து காமிச்சியா.
அண்ணி?
ஆ
என்னுடைய அண்ணனே சென்று விட்டார்.
ஆ
ஆனால் இவர் அருகாமை ஏன் நின்று கொண்டிருக்கிறார்? நீ என்ன இவர் வீட்டுக்காரர் பையன் அண்ணன்?
எங்க வீட்டுக்காரு பக்கத்துல தானே இருக்கணும். உங்க வீட்டுக்காரு அவனா சும்மா.
சும்மா சும்மா பையன். அப்ப எதனா சொன்ன ஒன்னி உத்தமி ஓம் சக்தி,
அவ
ஆமா, பராசக்தி.
பத்தினி பராசக்தி. நான் தான் சொன்ன, நீ நம்பல.
அண்ணி, நீங்கள் செய்வதெல்லாம் முறையா? தளபதி என்ன தளபதியாரு?
என்ன தளபதி?
நான் உங்களுக்கு என்ன துரோகம் செய்தேன்?
செருப்பு செருப்பு.
எதற்காக இப்படி என் குடும்பத்தையே வாட்டி வதைத்தீர்?
டேய், அன்றொரு நேரத்திலே என்ன என்ன சொன்னீங்க?
செருப்புக்கு சம்மன் சொல்றாங்கம்மா. காலால இட்ட வேலையை கையால செய்யணுமா?
தளபதியாரு, அப்படி என்றால் அன்று ஒரு நேரத்திலே அண்ணனுக்கு மணிமொழி சூட்டிய போது நான் ஏதோ சிறிய வார்த்தை தெரியாதவன் சின்ன பையன் தெரியாதனமாக பேசிவிட்டேன். ஆனால் அதை நானே மறந்து விட்டேன். அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் இத்தனை நாடகத்திற்கும் நீதான் காரணமா.
டேய், அடிச்சவன் மறந்துடுவான், அடி வாங்கணும்னா தெரியும் அந்த வழி என்னன்னு. தமிழ்நாட்டின் நாதாரு நாய, வயதில் சிறியவன் பேசுற பேச்சாடா நீ பேசுன? ஏண்டா, என் நாட்டிற்காக எவ்வளவு பாடுபட்டவன் நான். இளவரசர் இருவருமே அயல்நாடு சென்ற பிறகு என் நாட்டின் மீது எத்தனை படை வீரர்கள் ஓடி வந்து சமர் தொடுத்தாலும் அனைத்து படைகளையுமே ஓட ஓட விரட்டி நாட்டை காப்பாற்றுவதற்கு பாடுபட்டவன் நான். அப்ப எனக்கு விசுவாசத்தை பார்த்து எவ்வளவு பெரிய பதவி கொடுத்தான், தளபதியாக நான் எனக்கு.
தளபதியாரே, நான் செய்தது எல்லாமே தவறுதான்.
ஆ ஆ ஆ
நான் பேசியதற்காக உங்கள் காலை பிடித்து நான் மன்னிப்பு கேட்கின்றேன்.
காலை பிடிக்கும் ஏன்?
தளபதியாரே, உங்கள் காலை கூட நான் விளக்கலாம். ஆனால் இத்தனை தவறுக்கும் நீங்கள் தான்.